அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு நாளை வருகின்ற சக்தி வாய்ந்த ஒரு நாளுங்க. நாளைக்கு அற்புதமான சோடச கலை நேரம். சோடச கலை நேரம் எல்லா அமாவாசை நாளில் தான் வரும். ஆனால் நாளைக்கு வந்து நமக்கு 7 கிரகங்கள், அதாவது 7 பிளானட்ஸ் வந்து ஒரே அலைன்மெண்ட்டில் வருது. அதாவது ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய அந்த அற்புதமான கிரக சேர்க்கை உள்ள நாளில் நமக்கு சோடச கலை நேரம், அமாவாசை இப்படி எல்லாமே சேர்ந்து ஒன்றிணைந்து நமக்கு வரப்போ நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எந்த விஷயங்கள் நீங்கள் நினச்சி வேண்டுறீங்களோ, இயற்கையாக இருக்கட்டும் பிரபஞ்சமாக இருக்கட்டும், அப்படி நமக்கு என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் கண்டிப்பாக நமக்கு அது நடந்தே தீரும். ஏன்னா நம்மளுடைய தலையெழுத்தில் விதியே எழுதியிருந்தால் கூட நம்ம கஷ்டப்படணும், வாழ்க்கையில் காசு பணம் இல்லாமல் இருக்கணும், பிரச்சனைகள் எப்படியோட நம்ம நடக்கணும் அப்படின்னு நமக்கு விதி எழுதியிருந்தால் கூட அந்த விதியை மாற்றக்கூடிய ஒரு சக்தி தான் இந்த சோடச கலை நேரத்துக்கு இருக்குது. அப்படி நாளைக்கு வந்திருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அந்த நேரம் என்ன, அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிறதுங்கிறது அவ்வளோ ஒரு விசேஷம். நம்முடைய பணப்பிரச்சனைகள் தீர்வதற்காக நீங்கள் நாளைக்கு இந்த நேரத்தில் நம்ம கேட்டாலே போதும், நமக்கு அவ்வளோ ஒரு அதீத ஒரு பலன்கள் கிடைக்கும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தான் பார்க்க போகிறீங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தரும் வந்து ஏழையாக பிறக்கிறதுங்கிறது நம்முடைய தவறே கிடையாதுங்க. எத்தனையோ பேர் வந்து ஏழையாக பிறந்து அவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய சாதனையாளராக வெற்றியாளராக மாறியிருக்கிறாங்க. நம்முடைய முழு முயற்சிகள் நம்ம எப்பயுமே ஒரு 200% உங்களுடைய முயற்சிகளோட போட்டு நம்ம அதற்கான ஹார்டு ஒர்க் இதெல்லாம் சேர்த்து பண்ணுறப்ப நிச்சயமாக எப்படிப்பட்ட ஏழையாக இருக்கட்டும், எப்படிப்பட்ட கஷ்டப்படுறவங்களாக இருக்கட்டும், நிச்சயமாக பணக்காரர்களாக செல்வ செழிப்போட ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் இதாக அப்படி எல்லா வகையிலையுமே வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியும். இது வந்து பல பேருடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நடந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ இந்த ஒரு பதிவில் கூட இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா நம்முடைய முயற்சிகள் நம்ம எப்பயுமே வந்து ஒன்று மனம் தளரவே விடக்கூடாது. ஒரு முயற்சி நம்ம தோத்துட்டோமா உடனே நம்ம அப்படியே வந்து உட்காந்துடக்கூடாது, திருப்பி அடுத்த முழு முயற்சியில் இறங்கணும். அப்படி முயற்சிகள் செய்ய செய்ய தான் வாழ்க்கையில் நம்ம வெற்றி பெறவே முடியும். அப்படி முயற்சிகள் செய்கிறப்ப இது மாதிரியான நமக்கு சில நாட்களில் வரக்கூடிய இந்த கிரக சேர்க்கையாக இருக்கட்டும், அற்புதமான இந்த சோடசக்கலை நேரம் இருக்குது பார்த்தீங்களா, இது நிறைய பேருக்கு தெரியறதே இல்லை. நிறைய பெரிய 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 பணக்காரங்களாக இருக்கட்டும், இந்த மார்வாடிகளாக இருக்கட்டும், வட இந்தியர்களாக இருக்கட்டும், அவங்க வந்து சூக்ஷமமான ஒரு அந்த தியானம் பண்ணுற நேரம் வந்து இந்த சோடசக்கலை நேரம். ஏன்னா இது வந்து இப்போ வந்து நமக்கு வந்தது கிடையாது. இது நம்முடைய முன்னோர்கள், அதற்கு முன்னாடி உள்ள முன்னோர்கள், நம்முடைய ரிஷிகள் வந்து சொல்லி கொடுத்த ஒரு நேரம் தான் சோடசக்கலை நேரம். நிறைய பேர், நிறைய அந்த முன்னோர்கள் ரிஷிகள்லாம் அவங்களுடைய அந்த விஷயங்கள் சாதித்து கொள்வதற்காக இந்த சோடசக்கலை நேரத்தில் தான் தியானங்கள் பண்ணி அவங்களுடைய வரங்களை கேட்டு வாங்கினாங்கன்னு ஒரு ஐதீகம் இருக்குது.
வளர்பிறையில் வரக்கூடிய பிரதமை முதற்கொண்டு பௌர்ணமி வரை உள்ள 15 திதியும், தேய்பிறையில் அதே மாதிரி பிரதமையிலிருந்து அமாவாசை வரைக்கும் உள்ள 15 திதி இருக்குது. இப்படி திதினா கலைன்னு அர்த்தம். அப்படி 16வதாக சொல்லப்பட்டுள்ள ஒரு கலை தான் இந்த சோடசக்கலை. இந்த கலையை பயன்படுத்தி தான் சித்தர்கள், துறவிகள் இவங்க எல்லாருமே வந்து நிறைய அவங்களுடைய வேண்டிய வரங்களை வந்து வாங்கினாங்க. நிறைய பேர் வந்து செல்வந்தர்களாக ஆவதற்கு இந்த சோடசக்கலை நேரம் அவங்க பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு அவங்களுடைய வாழ்க்கையில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ஒரு நேரத்தை நம்மளும் சரியான முறையில் நம்ம வாழ்க்கையில் உபயோகப்படுத்திக்கிட்டாலே போதுங்க, நிச்சயமாக வெற்றி பெற முடியும். அப்படிப்பட்ட சோடசக்கலை நேரம் நமக்கு நாளை வெள்ளிக்கிழமையில் அதிகாலையில் 5:17 மணியிலிருந்து 7:17 மணி வரைக்கும் இருக்குது. சரியாக கரெக்டாக 2 மணி நேரம் சோடசக்கலை நேரம் வந்திருக்கு. இந்த 2 மணி நேரத்தில் நடுவில் வரக்கூடிய, அதாவது யாருக்குமே தெரியாது, அந்த நடுவில் வரக்கூடிய ஒரு 5 நொடி, 5 செகண்ட்ஸ் தாங்க ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான செகண்ட்ஸு. ஆனால் அந்த 5 செகண்ட்ஸு நமக்கு எப்போ வரும் இந்த 2 மணி நேரத்துக்குள்ளே அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் அதை வந்து சொல்லவே இல்லை. ஏன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட ஒரு வேண்டுதல்களை நம்ம வந்து அந்த 2 மணி நேரமும் நம்ம தொடர்ந்து வந்து இறைவன்கிட்ட ஒரு தியானம் பண்ணி, மெடிடேஷன் பண்ணி, ஒரு சுவாமி ரூம்லையாக இருக்கட்டும், இல்லை வேறு எங்கேயாவது மனம் அமைதியான ஒரு இடத்துல நம்ம வந்து வேண்டுதல்கள் வைக்கிறப்ப நிச்சயமாக அந்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக பலிக்குங்கிறதுல ஒரு சந்தேகமே கிடையாது. இதற்கு வெள்ளிக்கிழமையில் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் நம்ம எழுந்திரிச்சு குளித்து சுத்தபத்தமாக பூஜை அறையில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிருங்க. நாளைக்கு நமக்கு 7 கிரகத்துடைய சேர்க்கை வேறு இருக்குது. அதனால் இதற்கு ஒரு முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம் கூட ஷேர் பண்ணுறோம். ஏன்னா நாளைக்கு சின்னதான ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அதில் 7 1 ரூபாய் நாணயம், ஏன்னா 7 பிளானட்ஸ் இது பண்ணுறதுனால 7 கிரகத்துக்கும் ஒவ்வொரு ரூபாய் நாணயத்தை எடுத்து போட்டு மொத்தம் 7 ரூபாய் ஆயிரும். அதை அப்படியே ஒரு முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. இந்த மஞ்சள் நிற முடிச்சை நீங்கள் வந்து நம்முடைய கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக உங்களுடைய கடன் சுமை உங்களை விட்டு நமக்கு அந்த கடன் சுமையானது தீரணும், குடும்பத்தில் நல்ல ஒரு செல்வ செழிப்பு வரணும். ஏன்னா நம்மளுடைய நிறைய பதிவுகள் இருக்கும், குடும்பத்தில் கடன் பிரச்சனைகள்ங்கிறதான் நிறைய பேருக்கு வந்து கமெண்ட் செக்ஷன்லேயே கேட்குறாங்க, அந்த பணப்பிரச்சனைகள் தீர்ப்பதற்கான வழி. இப்படி இந்த வந்திருக்கக்கூடிய சோடசக்கலை நேரமும் இந்த 7 கிரக சேர்க்கை, அதுவும் வெள்ளிக்கிழமையில் இப்படி எல்லாமே சேர்ந்து வரப்ப நம்ம வந்து செல்வ செழிப்பு நமக்கு வீட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வைக்கிறப்ப நிச்சயமாக நடக்கும். அப்படி ஆழ்ந்த அந்த 2 மணி நேரம் நல்லா நம்ம ப்ரேயர் பண்ணிவிட்டு உங்களுடைய பூஜைகள் நம்ம எப்பயும் போல் முடிச்சுக்கலாம். உங்களுடைய வேண்டுதல்கள் நம்ம நடந்து ஏதாவது வேண்டியிருப்போம் பார்த்தீங்களா அந்த நேரத்தில், அப்படி முடிச்சதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து இந்த முடிச்ச எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் உங்கள் வீட்டு பக்கத்தில் கோவில் எங்கேயாச்சும் இருக்குன்னா அந்த கோவிலோட உண்டியலில் இந்த 7 ரூபாய் காயினை போடலாம். அது பிள்ளையார் கோவிலாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த கோவில் வேணாலும் வச்சுக்கலாம்.
இது பண விஷயத்துக்குன்னு மட்டும் கிடையாதுங்க. பண விஷயங்கிறது ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லியிருக்கோம். உங்களுடைய வாழ்க்கையில் ரொம்ப நாளாக ஒரு கனவுகள் நமக்கு வேணும், ஒரு குழந்தை வாய்ப்பு வேணும், இல்லை நல்ல ஒரு வேலை, நல்ல ஒரு ஆஃபரு, இல்லை எங்கேயாச்சும் ஒரு காலேஜில் ஒரு சீட்டு கிடைக்கிறதுக்கு, அப்படி ஏதாவது ஒரு ஆம்பிஷன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா? அப்படி உங்களுடைய லட்சியங்களை நீங்கள் நிறைவேற்றணும், நமக்கு கண்டிப்பாக அது நடந்தே ஆகணும் அப்படிங்கிறவங்க இது மாதிரியான அந்த 2 மணி நேரத்தை கரெக்டாக ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் சரியாக கரெக்டாக பயன்படுத்தி இது மாதிரி எளிமையான முறையில் நம்ம தியானம் பண்ணிக்கிட்டாலே போதும். நிச்சயமாக நமக்கு வந்து கர்ம வினைகள் நல்லா இருக்குன்னா உடனுக்குடனே நமக்கு வந்து அதனுடைய அந்த விஷயமானது நமக்கு நடந்துடும். இல்லாட்டி கர்ம வினைகளின் காரணமாக கொஞ்சம் தாமதமாகலாம். ஆனால் மனம் தளராமல் ஒவ்வொரு மாதமும் இதே மாதிரி நம்ம வேண்டுதல் வைக்கிறப்ப நிச்சயமாக இந்த பிரபஞ்சமானது நமக்கு கண்டிப்பாக நடத்தி கொடுத்துருங்க. ஏன்னா அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த அந்த சோடசக்கலை நேரம். அதனால் நாளைக்கு இந்த ஒரு எளிய முறை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுவும் இந்த கிரக சேர்க்கையோடு வந்திருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையில் நம்ம செய்கிறப்ப நமக்கு நல்ல ஒரு விசேஷம், கூடுதலான ஒரு பெனிஃபிட்ஸ் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் 2 மணி நேரம் எங்களால் அப்படி அங்கே உட்கார முடியாதும்மா, சுவாமி ரூமில் உட்காந்து பூஜைகள் பண்ண முடியாது. ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம காலையில் எழுந்திரிச்சு வீட்டில் குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளப்புற வேலையாக இருப்போம். அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயங்கள் நம்ம செஞ்சிட்ருப்போம் பார்த்தீங்களா? அப்படி நீங்கள் அது மாதிரியான உங்களுக்கு இது மாதிரி கொஞ்சம் அவசரமாக இருக்குது, சுவாமி ரூமில் உட்கார முடியாட்டி கூட அந்த கொஞ்ச நேரம் நீங்கள் குழந்தைங்க உங்களுடைய வேலைகள் செய்வதற்கு முன்னாடி நீங்கள் ஒரு தீபம் மட்டும் ஏற்றிட்டு வழிபட்டுட்டு, ஆனால் அந்த 2 மணி நேரம், அந்த 5:17 to 7:17 இந்த 2 மணி நேரமும் மனசுக்குள்ளே நீங்கள் என்ன வேலைகள் செஞ்சாலும் சரி, அந்த ஒரே ஒரு விஷயங்கள், ஒரே ஒரு வேண்டுதல்கள், உங்களுக்கு என்ன விஷயங்கள் நடக்கணுமோ அதை மட்டுமே ரிப்பீட்டடாக நம்ம தியானம் பண்ணுறப்ப எப்படி சொல்லிட்டே இருப்போம் மனசுக்குள்ளே அந்த விஷயங்கள் நடக்கணும்னு சொல்லிட்டு, அதே மாதிரி மனசுக்குள்ளேயே திருப்பி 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 இந்த விஷயம் எங்களுக்கு நடக்கணும் நடக்கணும் நம்ம சொல்லிகிட்டே இருந்துட்டு உங்களுடைய எப்பயும் போல் உள்ள ஒர்க்கை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக மனதுக்குள்ளே நினைத்து நம்ம வேண்டிக்கிட்டாலே போதும், அந்த விஷயமானது இந்த பிரபஞ்சத்துடைய வாயிலாக நிச்சயம் நடக்கும். அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க ஒருத்தர் கூட இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. எளிய முறையில் நம்மளால் செய்யக்கூடிய முறைகளெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி எளிமையான முறையில் நீங்கள் இது மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்டு பாருங்கள். நிச்சயமாக இந்த சோடசக்கலை நேரம், இந்த அமாவாசை நாளில் உங்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு வாய்ப்புகளும் நம்முடைய வந்து முன்னேற்றத்துக்கு குறிக்கோளாக உள்ள அந்த ஒரு விஷயத்தை சீக்கிரமாக நமக்கு நிச்சயம் நடத்தி தருங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. அதனால் இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நிச்சயமாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். வாழ்க்கையிலையும் குடும்பத்திலையும் என்றைக்குமே நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.